காய்ஸ், 1 லட்சம் ரியால் ஃபைனா அல்லது ஒரு வருஷம் ஜெயிலா? அப்படியும் இல்லாட்டி 1 லட்சம் ரியால் ஃபைனோட ஒரு வருஷம் ஜெயிலா? நீங்க தான் முடிவெடுக்கணும். ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி கத்தருடைய கவர்மெண்ட் வந்து ஒரு புதிய ஒரு கெசட் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த கெசட்ல கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, பொது இடத்துல வந்து, அதாவது பொதுமக்கள் இருக்கக்கூடிய ஒரு பொது இடத்துல வந்து அவங்கள வந்து நீங்க போட்டோ அல்லது வீடியோ எடுத்து அவங்களுடைய அனுமதி இல்லாம அதை நீங்க சோஷியல் மீடியால வந்து நீங்க பப்ளிஷ் பண்ணுவீங்களா இருந்தா, அதை அவங்க பார்த்துட்டு அவங்க உங்க மேல மேபி கம்ப்ளைண்ட் பண்ணினால் நீங்க வந்து 1 லட்சம் ரியால் ஃபைன் வந்து கட்ட வேண்டி வரும். அப்படி இல்லாட்டி 1 இயர் வந்து ஜெயில் வாழ்க்கையை வந்து நீங்க அனுபவிக்க வேண்டி வரும். மேபி இது ரெண்டையும் சேர்ந்து நீங்க அனுபவிக்கவும் நேரிடலாம். ஆகவே வந்து பொதுமக்கள் இருக்கக்கூடிய பொது இடத்துல வந்து ஃபோட்டோஸ் வீடியோ எடுக்கும்போது சற்று அவதானத்தோடு எடுக்குமாறு எங்களுடைய நேர்களை வந்து நாங்கள் தாழ்மையோடும் அன்போடும் வேண்டிக் கொள்கின்றோம்.